என்னோட ரீல்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃப்ரைடே வந்து டின்னர் நிறைய ரெஸ்டாரண்ட் போய் நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து சாப்பாடை வாங்கிட்டு போய் பார்க்கில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் தான். அதனால நாங்கள் வந்து பீச் ஸ்ட்ரீட் போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா பீஹூன் மீலாம் ரொம்ப வருஷமாக விற்றுட்ருக்காங்களாம். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ரிங்கிட் தாங்க. அந்தளவுக்கு குவான்டிட்டியும் நிறையா இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இவங்க வந்து ஷாப்பெல்லாம் வச்சிருந்தாங்க, ஒரு தள்ளு வண்டி தாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா evening to ten thirty eleven வரைக்குமே போகும். நீங்கள் அந்த சைட் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு ஆர்டர் பண்ண போனப்போ பயங்கர ரஷ்ஷுங்க. அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு வேறு சாப்பாடு வாங்கிட்டு திரும்ப பிக் பண்ணிட்டு தான் நாங்கள் பார்க் போய் சாப்பிட்டோம். சாப்பாடு நல்லா சூடாகவே இருந்தது அந்த காற்றுல உட்காந்து சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டதுக்கப்புறம் இதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஒரு கெஃபே இருக்குது. நிறைய தடவை இந்த ரோடை கிராஸ் பண்ணும்போது இந்த கஃபேல ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் இந்த சான்ஸ் கிடச்சிது. உள்ளே போய் மெனு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆல்கஹால் கலந்து தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, அது இல்லாமல் ஹலாலாக இருக்கிறது ஒரு பீஸ் மட்டும் தான், அந்த பிஸ்கா ஃப்ளேவர் வந்து இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த கெஃபே போகிறீங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு எது ஆல்கஹால் கலக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கெஃபேவோட இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வார்ம் அண்ட் கோஸியாக இருந்தது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஹேங் அவுட் பண்ணணும்னா இது சூப்பர் பிளேஸ்ன்னு சொல்லலாம். அங்கே எல்லாமே சாப்பிட்டுட்டு பிள்ளைங்களையும் விளையாட வச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. இந்த கெஃபேவோட லொக்கேஷன் வந்து நான் கீழே கேப்ஷனில் கொடுக்குறேன். யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மீ கோரிங், பீஹூன் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பீச் ஸ்ட்ரீட்டில் இருக்க அந்த ஐயாவோட கடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.